Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து பணம் வந்து ஏற்பாடு வந்து பண்ண சொல்லியிருக்காரு போல இருக்குது. அதனால அவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ராகவன் பணத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, அப்பா ஒரு 20 லட்ச ரூபா வந்து கம்மியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனது 20 லட்ச ரூபா கம்மியாக இருக்கா? ஏன்டா முன்னாடியே வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னேன்னா நான் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பேன்ல, நான் கூட ரெடி பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். இல்லைப்பா, எல்லா பணமும் வந்து ரொட்டேஷனில் வந்து இருக்குது, அதனால தான் எடுக்க முடியல. ஏன்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பணத்தை வந்து நான் மாறனை வந்து எடுக்க சொல்லியிருக்கேன். டேய் அவன்லாம் பொறுப்பாக வந்து எடுப்பானாடா. ராகவா உன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா நீ தாண்டா செய்யணும். அப்பா அவன் அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்ப்பா, கடமையை கரெக்டாக செய்வான்ப்பா. அவனும் கடையில் எவ்வளோ பொறுப்பாக இருப்பான்னு தெரியுமா? சரி ஃபோன் அடித்து பாருன்னு ராகவன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க மாறன்ட்ட. என்னடா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, 10 லட்ச ரூபா எடுக்க சொன்னேன். சரிடா நான் எடுத்து வச்சுருக்கேன், என் ரூம் கபோர்டில் தான் இருக்குது, எடுத்துக்க. என்ன அவசியமாக வந்து இவ்வளோ பணம்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க, எப்போதும் எடுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லும்போது ரகசியமாக என்னமோ பண்ணுறீங்க சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்பா அவன் வந்து பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டான்ப்பா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கபோர்டை திறந்து 10 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீராவை நினச்சி வேதனையோடு இருக்காங்க நம்ம மாறன். அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீரா இனிமேட்டு கடைக்கு வர வாய்ப்பே இல்லை, நம்ம கண்மணியும் ராகவனும் சொல்லியிருந்தாங்களே அதை நினச்சி வேதனையோடு இருக்கிறப்ப வீரா மட்டும் கடைக்கு வந்தோடனே சந்தோஷம் தாங்கலை அவங்களுக்கு. என்ன செய்யணுன்னே தெரில, தலையும் புரியல வாலும் புரியல நம்ம மாறனுக்கு. டேய் எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்லாம் கொடுக்கணும்டா, ரெடி பண்ணிடுறா அப்படின்னு சொல்லி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். வீராவை பார்த்தோன்னே வந்து ஹாப்பினஸ் ஆகிடுறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. மேடம் வரமாட்டீங்கன்னு நினச்சேன், ராகவன்லாம் சொல்லியிருந்தாங்க, பரவாயில்ல நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணா நான் உங்களை மலை கோயிலில் ஏதோ ஒரு பொண்ணை வந்து பார்த்தனே அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நீங்கள் வேலை வெட்டியெல்லாம் பார்க்கல, என்னை ஃபாலோ பண்ணுறதில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆமாண்ணே நான் பார்த்தேண்ணே, சொல்லுங்கண்ணே. ஓ சூப்பர், நீங்கள் பண்ண காரியத்துக்கு நான் உங்களுக்கு சன்மானம் ஏதாவது கொடுக்கணுமே, இந்த மாதம் சம்பளத்தில் ஒரு 30% வந்து குறைச்சிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா மன்னிச்சிருண்ணே நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேன். என்னடா நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகிட்டு இருக்கேன், கொஞ்சம் வேறு மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உரிமையாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, பார்த்துக்கங்க, நானும் வந்து ஓனராக நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து லைட்டாக பயமுறுத்துகிற மாதிரி பேசினோன்னே அங்கேருந்து வந்து வேக வேகமாக எல்லோரும் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வீராட்டா வந்து பேசுகிறாங்க, என்ன உனக்கு எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ வரமாட்டேன்னு நினச்சேன், ஏன்னா கண்மணியும் நம்ம ராகவனும் பேசிக்கிட்டாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்கலன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் பசங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லிட்டு வந்தானே பயந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மாறன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, சொல்கிறேன்னா சொல்லிக்கங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசிட்டு போகிறாங்க. கண்மணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த அரவிந்தோட அப்பாவுக்கு. பணத்தை அவங்க கம்மியாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து திட்ட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சொல்லிட்டீங்களா, சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ராமச்சந்திரனும் ராகவனும் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல.
அப்படியே வந்து பெட்டி பெட்டியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 80 ரூபா இருக்குது, 20 ரூபா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னையா பெரிய மனுஷனி, இதுவே உங்களால் ரெடி பண்ண முடியலையா? சிட்டிக்கு நடுவில் அவ்வளோ பெரிய கடையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ரூபா கூட ரெடி பண்ண முடியலனா என்னையா நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ராவனுக்கு பிடிக்கவே இல்லை, உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. என்னங்க நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, நான் உங்கள்கிட்ட சம்பந்தம் தானே பண்ணியிருக்கேன்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து பேசும்போது ராவன் வந்து கடுப்பாயிட்டா. அந்த இடத்துல என்னையா நினச்சிட்டு இருக்க, எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருக்காங்க, நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களால் சின்ன விஷயத்தை கூட வந்து ரெடி பண்ண முடியல, உங்களெல்லாம் நான் என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம அரவிந்தோட அப்பா. உடனே ராகவன் வந்து அடிக்கலான்னு போகிறப்ப கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் வந்து தடுத்துட்டாங்க. வீராவோட அம்மாவை ஜெயலட்சுமி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மாறனுக்கு. வீரா வந்து இந்த கல்யாணத்தில் ஈடுபாடாக இருக்க மாட்டேங்கிறப்பா, நீ தான்ப்பா அவளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். ஷாப்பிங்க்கு நகை, கல்யாணத்துக்கு தேவையான மண்டபம், சாப்பாடு செய்கிறதுக்கு சமையல்காரங்கன்னு எல்லாரையும் வந்து நீ தான்ப்பா அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா ஆம்பளை துணை இல்லாத வீடுப்பா, நீ தான் இந்த கல்யாணத்தில் வந்து முழு மனசாக வந்து இறங்கி செய்கிறேன்னு சொன்னாங்க, நானும் கேள்விப்பட்டோம், நல்ல விதமாக செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஒரு பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரிஞ்சவங்களாம் பொண்ணு தரேன் பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் செய்கிறேன்னு. ஆனால் வீரா வந்து இதுக்காக தான் அன்றைக்கே வந்து சொல்லியிருந்தா போல இருக்குது, ராமச்சந்திரன் நம்பியெல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, என்னால் எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொன்னதாக அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறாங்க அரவிந்தோட அப்பா. புரிஞ்சுக்கங்க, நான் வந்து இப்பயே உங்களுக்கு தந்துடுறேன்னு சொல்லிட்டு, டேய் நீ போய் ராகவா அந்த பேப்பர் வந்து எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பேப்பர் வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. இதுவாவது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி இந்த 20 ரூபா நான் இதில் வாங்குறதுனால பின்னாடி எதுவும் பிரச்சனை பண்ணி விட்டுருவீங்களோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இதில் இருக்குமா இருக்கு அப்படின்னு நம்ம அரவிந்தோட அப்பா வந்து ராமச்சந்திரன் வந்து கடுப்பேத்தன மாதிரியே பேசுகிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி வந்து எங்கள் அப்பாவை இது மாதிரி யாரும் பேசுனதே இல்லை, நீ என்னையா ஓவரா திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ கேட்குறதே முதல்ல வந்து நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கியேன், நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், எங்கள் அப்பா இருக்கிறனால தான் நான் அமைதியாக இருக்கேன்னு ராகவன் வந்து செம்மையாக வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நான் இந்த கல்யாணம் வந்து நடத்தணுமா வேணாமான்னு நானே யோசிக்க வேண்டியிருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வள்ளி வந்து ஃபோன் அடித்து நம்ம வீராவை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே, என்னம்மா உனக்கு ஆசபாசங்கள்லாம் இருக்கும், இந்த கல்யாணத்துக்கு நீ எப்படி சம்மதம் சொன்னேன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் தானமா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், என் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான். அப்போனா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களால தான் நீ இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொன்ன கரெக்டானோன்னே கரெக்டு. அப்போனா மாறன் வந்து எப்படிப்பட்டவன் நம்ம வந்து விசாரிக்கணும். இல்லைம்மா, மாறன் வந்து என்னோட கண் பார்வையில் ரொம்பவே நல்லவன். இதுவே ராமச்சந்திரன் பார்க்கும்போது அவங்க தப்பானவங்களா ராமச்சந்திரனுக்கு வந்து அப்படி தான் தெரியுது. இதுவே வந்து நான் சொந்த அத்தையாக இருக்கனால இப்படியெல்லாம் எனக்கு தோணுது. இதுவே அவன் கடையில் எப்படி நடந்துக்கிறான், நீங்கள் ரெண்டு பேர் வேறு க்ளோஸ் லவ்வருங்கிற மாதிரி சொல்ல வந்துட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்ல வராங்க நம்ம வள்ளி. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ என்னம்மா நினைக்கிற மாறனை பற்றி? மாறன் ரொம்ப தங்கமான பையன், அவங்களுக்கு அந்த ஒரு பழக்கம்தான், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைம்மா, ஏதோ ஒரு புண்ணியவதி இருந்தாம்மா 3-4 நாள் வந்து அவன் சாப்பிடாம வீட்டுக்கு தெளிவாக வந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில, திருப்பி வந்து அவன் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். எந்த மகராசி வந்து அவளை திருத்த போகிறான்னு தெரில. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் தான் நான் ஆசைப்பட்றேன். நான் ஆசைப்படுறது கரெக்டாக தப்பா? இல்லைங்க, நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே கரெக்டு. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டா கூடிய சீக்கிரம் அவளை திருத்திட மாட்டானா என்ன மாறனை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீ நம்ம மாறனை வந்து லவ் பண்ணுறியாங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வந்து மாறன் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன நீ இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, இங்கே பேசுகிறது தான் உனக்கு வேலையா? அங்கே கடையில் வந்து ராமச்சந்திரன் இல்லை, ஒரு பக்கம் ராகவன் இல்லை, நீயும் பொறுப்பாக வந்து பார்த்துக்கணும், இங்கே உட்காந்து வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. வள்ளியை பிடிச்சி கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. இன்னொன்று வந்து கல்யாணத்துக்கெலாம் சம்மதம் வாங்கிடுவா போல இருக்கே, நான் தான் இந்த கல்யாணத்தையே பொறுப்பாக வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீ என்றானா எனக்கும் வீராக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்க, நீ மட்டும் 5 நிமிஷம் வந்து லேட்டாக வந்திருந்தனா நான் உங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு பேச்சுவார்த்தைலாம் பண்ணி முடிச்சிருப்பேன். அப்புறம் யார் ராமச்சந்திரன் கிட்ட அடி வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஏ கெட்டது பண்ணி அடி வாங்குறல்ல, நல்லது பண்ணால் 4 சேர்த்து வந்து ஒன்று மிதிக்கட்டுமே, என்ன தப்பு இருக்குது, எனக்கு வீரா தான் மருமகளாக வரணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரனும் நம்ம ராகவனும் வந்து வெளியே வந்து வந்துடுறாங்க. பாத்தியாப்பா அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. இங்கேயே இப்பயே இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பிரச்சனை பண்ணுவாங்க? மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான பையன், நானும் விசாரித்தேன், கேள்விப்பட்டேன், 2 பேரும் பார்க்குறதுக்கு ஜோடி பொருத்துமா அப்படி பிடிச்சிருக்கு போல இருக்குது. நம்ம எதுக்காக அந்த கல்யாணம் வந்து பண்ணி வச்சோம், 2 பேரும் நல்லா இருக்கணும் தான். நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எல்லாத்தையும் வந்து செய்வோம்ப்பா. ஏதாவது வீராக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்ம எப்படி நடந்து போகணும் அவங்களுக்கே தெரியும், பார்த்துப்போம். இப்போ முதல் இல்லைன்னு சொல்லிட்டோன்னு வச்சுக்கியேன், அப்புறம் ஏச்சு பேச்சுக்கு ஆளாகும். அதுக்காக தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் கொஞ்சம் அமைதியாக இருப்போம், அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைனா பார்த்துக்கலாங்கிற.